சின்னதாக ஒரு விஷயம், நாம் என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறத விட நாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறதுல நம்ம தெளிவாக இருக்கணும். ஏன்னா நம்ம ஒரு காரியத்தை நம்ம நடத்தலாம், ஒரு காரியத்தை நம்ம செய்யலான்னு முடிவு பண்ணும்போது அதில் பல பிரச்சனைகள் உருவாகும். அதுக்கு காரணம் நாம் என்ன செய்யணும்னு நினச்சி அதில் இறங்குறோமோ அதில் இருக்கக்கூடிய செய்யக்கூடாத சில விஷயத்தை நாம் நம்மளை அறியாமையே செய்வோம். அதனாலேயே அந்த காரியம் ஒன்று தடங்களாவோ அல்லது நிறைவேறாமையோ அல்லது செய்ய முடியாமையோ போயிடும். அப்போ முதல்ல நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு காரியத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கும்போது இந்த காரியம் சக்ஸஸாக முடியணும் அப்படின்னா என்னென்ன விஷயம் இதில் நாம் செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு பட்டியலை நாம் போட்டுட்டு அந்த செய்ய வேண்டிய காரியத்தில் நம்ம இறங்கணும் அப்படின்னா நமக்கு நிறைய டைம் வேஸ்ட் ஆகாது, நிறைய டைம் சேவ் ஆகும். பலருடைய ஐடியாஸ் நமக்கு வந்து நம்மளுடைய மைண்டை வந்து டிஸ்டர்ப் பண்ணாது. அப்போ நம்ம காரியத்தில் நம்ம தெளிவாக இருக்கலாம். எடுத்த விஷயத்தை நாம் நல்லபடியாக முடிக்கிறதுக்கு அது உறுதுணையாக இருக்கும். மறுபடியும் ஞாபகப்படுத்துகிறேன், என்ன செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறத விட என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு நாம் யோசிக்கிறதுல தெளிவாக இருக்கணும். நன்றி, வாழ்த்துக்கள்.